வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் 1 ஏக்கர் 15 சென்ட் அளவுள்ள ஒரு தோட்டத்தை பற்றி பார்க்கலாங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸிலிருந்து நல்ல மண் தட வசதியில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. 2 வருடங்களான ஒரு 10 தென்னை கன்றுகள் இருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு Lbp பாசன வசதி இருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு கூட்டு கிணறு வசதி இருக்குங்க. நம்ம தான் ஆயில் இன்ஜின் அமைச்சு தண்ணீர் வசதி எடுத்துக்கணுங்க. Lbp உபரி நீர் ஓடையொட்டி அந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. வாஸ்துப்படி அமைந்த நல்ல சமமான தோட்ட நிலங்க. இப்போ இந்த தோட்டத்தில் சோளப்பயிர் விதைச்சிருக்காங்க. இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலிருந்து ஒரு 22 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. பள்ளியூத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. அரச்சலூர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டரும் சிவகிரியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்லையும் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. கரும்பு, வாழை, மஞ்சள், தென்னந்தோப்பு அமைக்கிறதுக்கு நல்ல தோட்டங்க. 1 ஏக்கர் 15 சென்ட் அளவுள்ள இந்த தோட்டத்தின் விலை பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக 42 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. உடனடியாக கிரயம் செய்கிறவங்களுக்கு விலை குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தோட்டத்தை பற்றின தகவல்கள் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த தோட்டம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. நன்றிங்க.